வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மீல் மேக்கர் பிரிஞ்சி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான சாதங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். புதுசாக ட்ரை பண்ணுறவங்க கூட இந்த ரைஸ் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம பாஸ்மதி அரிசிலாம் இல்லாமல் சாதா சாப்பாடு அரிசிலாம் செஞ்சுருக்கோம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ரைஸை வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் சுடுதண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஒரு பாத்திரத்தில் நல்லா சுடுதண்ணி வச்சுட்டு ஒரு கப்பளவு மீல் மேக்கர் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் இந்த சின்ன சைஸாக இருக்கிறது கூட போடலாம், இதுமாரி பெரிய சைஸாக இருக்க மீல் மேக்கர் கூட போடலாம். ஒரு கப்பளவு போட்டுக்கிட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க. இப்போ அந்த மீல் மேக்கர் ஊறுறதுக்குள்ளே நம்ம அரிசி ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், நான் சாப்பாட்டு அரிசி தான் எடுத்துருக்கிறேன். புழுங்கல் அரிசி சாப்பாட்டு அரிசி எடுத்துருக்கேன். நீங்கள் பாஸ்மதி அரிசிலையும் பண்ணலாம், பச்சை அரிசிலையும் பண்ணலாம், சீரக சம்பா அரிசிலையும் பண்ணலாம். இந்த மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். நான் இந்த கப்பில் 2 கப்பு அரிசி போடுறேன் நான். இதோட அளவு வந்து 1/2 கிலோ. இந்த அரிசியோட அளவு வந்து 1/2 கிலோ. இப்போ இந்த அரிசியை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ அரிசியை நல்லா 10 நிமிஷம் ஊறணும். அதனால் அரிசியை ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டோம். பாருங்கள், அரிசியும் ஊறட்டும். பாருங்கள், மீல் மேக்கர் நல்லா ஒரு 5-6 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ எடுத்து நம்ம தண்ணியிலேருந்து எடுத்து நல்லா பிழிஞ்சு போட்டுக்கலாம். நீங்கள் அந்த சுடு தண்ணியை எடுத்துகிட்டு பச்சை தண்ணியை மாற்றிட்டு பிழிங்க, இல்லைன்னா சூடாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நான் அந்த தண்ணியை இருத்துட்டு மறுபடியும் பச்சை தண்ணி பிடிச்சி நான் அலசி பிழிஞ்சு எடுக்கிறேன் நான். பாருங்கள், எல்லாத்தையும் அலசி பிழிஞ்சு எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ அதுக்கு வந்து காரம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன் நான். ஒரு 1/4 கப்பு தயிர் ஊற்றிக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இந்த மீல் மேக்கர் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஒரு 1/2 ஸ்பூன் 3/4 ஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு உப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்துட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கலந்துட்டோம் பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அப்படியே நம்ம அதுக்குள்ளேயே வெங்காயம் தக்காளிலாம் தாளிச்சிக்கலாம் நம்ம. இப்போ நான் ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் காஞ்சதும் நல்லா ஒரு 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. ஒரு 4 ஸ்பூன் 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிங்க. நெய் வந்து 1 ஸ்பூன் ஊற்றிங்க. நெய் வந்து ஆப்ஷன் தான், ஆனால் போட்டால் நெய் ஊற்றுனீங்கன்னா அந்த ரைஸ் வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், ஒரு 2 துண்டு பட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். லவங்கம் வந்து ஒரு 3 எடுத்து வச்சுருக்கிறேன். பிரிஞ்சி இலை வந்து 2 துண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா பொரியட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் போடுங்க, அப்போ தான் நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ வெங்காயம் 3 வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயம் எடுத்து இதுமாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க.
நல்லா பெரிய வெங்காயமாக எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பச்சை மிளகாய் வந்து 4 போட்டிருக்கேன் நான். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்க. ஏன்னா நம்ம மிளகாய்த்தூள் வேறு போட போகிறோம், அதனால் 4 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். 3 பெரிய வெங்காயம் எடுத்து இது மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள் வெங்காயம். இப்போ தக்காளி வந்து நான் மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நான். பாருங்கள், 2 தக்காளி இந்த மாதிரி மீடியம் சைஸில் நீட் நீட்டாக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு புளிப்பு டேஸ்ட்டு கொஞ்சம் கூட வேணும்னா இன்னும் ஒரு தக்காளி கூட போட்டுக்கலாம். நம்ம தயிர் வர போட்டிருக்கோம் பாருங்களேன், அதிலே கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட் இருக்கும். அதனால் நான் 2 தக்காளி தான் போட்டிருக்கேன். இப்போ ஒரு கைப்பிடி அளவு புதினா எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். இப்போ புதினாவும் தக்காளியும் நல்லா வதங்கி வரணுங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வரணும். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். புதினாவும் தக்காளியும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் வந்து கல்லில் தட்டி வச்சுருக்கிறேன் நான். நீங்கள் பேஸ்ட்டாக இருந்தால் கூட போட்டுக்கோங்க. நான் கல்லில் தட்டி வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். பிரிஞ்சியோ பிரியாணியோ இந்த வெங்காயம் தக்காளி வந்து எல்லாத்துக்குமே நல்லா வதங்கினா தாங்க அதோட டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஊற வச்சுருக்க மில் மேக்கர் எடுத்து போட்டுக்கலாம். நம்ம காரம் போட்டு ஊற வச்சுருக்கோம்ல, தயிர் மிளகாய்த்தூள்லாம் போட்டு ஊற வச்சுருக்கனால அது போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும், ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம காரம் வந்து மில் மேக்கர் கொண்டி தான் போட்டிருக்கோம். இப்போ நம்ம ரைஸ்க்கு வந்து 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். பார்த்து போடுங்க, நம்ம பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், மில் மேக்கர்லேயும் காரம் இருக்குது. இப்போ ரைஸ்க்குளும் காரம் போடணுன்னா பார்த்து போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டு நல்லா வதக்குங்க. ஏன்னா மஞ்சத்தூள்லாம் நம்ம மில் மேக்கர்லேயே போட்டுட்டோம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள் மில் மேக்கர். இப்போ நம்ம தண்ணியை அளந்து ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அரிசி ஊற வச்சோம் பாருங்கள், நான் அந்த தண்ணியை தான் எடுத்து அளந்து ஊற்றுறேன் நான். இப்போ நான் 2 கப்பு அரிசி போட்டிருக்கேன், 4 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கப்புக்கு 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ 4 கப்பு, 2 கப்பு அரிசி எடுத்தனால 4 கப்பு. ஒரு கப்பு வந்து அந்த மில் மேக்கர் ஊற வச்ச பாத்திரத்தில் நல்லா அலசி ஊற்றிக்கலாம் தண்ணி. இப்போ 4 கப்பு தண்ணி தான் நான் ஊற்றிருக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ உப்பு போட்டுக்கலாம் அந்த தண்ணியில்.
நம்ம ஏற்கனவே மில் மேக்கரில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவு, ஒரு ஸ்பூன் 1.25 ஸ்பூன் தான் போடுறேன் நான், பார்த்து கூட அப்புறம் போட்டுக்கலாம் நம்ம. இப்போ இந்த தண்ணியை நல்லா கலந்துருங்க. உப்பு வந்து நல்லா கலந்துட்டு இந்த தண்ணியை டேஸ்ட்டு பார்த்துக்குங்க. உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம், அதுமாதிரி காரம் பத்தலைனா கூட காரம் போட்டுக்கலாம். நீங்கள் இந்த தண்ணியை நல்லா கலந்துட்டு இதை டேஸ்ட்டு பார்த்துக்குங்க. எனக்கு வந்து கரெக்டாக இருந்தது, எல்லாம் நல்லா உப்பும் கரெக்டாக இருந்தது, காரமும் கரெக்டாக இருந்தது. இப்போ நல்லா கொதி வருது பாருங்கள் அந்த தண்ணி. இப்போ நம்ம ஊற வச்ச அரிசி எடுத்து போட்டுக்கலாம். அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டி நம்ம ஊற்றிட்டோம் பாருங்களேன். இப்போ அரிசி ஒண்டி தான் இருக்குது, நம்ம அரிசியை போட்டுக்கலாம். இப்போ அரிசி போட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு கொதி வரட்டும். இப்போ லைட்டாக குக்கர் மூடி போட்டு மூடி வைங்க. இப்போ விசில் வைக்காதீங்க, லைட்டாக மூடி போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு லைட்டாக தட்டு போட்டு மூடி சிம்மில் வச்சுருங்க. குக்கர் மூடி போட்டு விசில் வைக்காதீங்க. இப்போ லைட்டாக மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சு நல்லா சிம்மில் வச்சுருங்க. இப்போ பாருங்கள், இப்போ வந்து கொஞ்சம் சாதம் வெந்து மேலே வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி அரிசி இருக்கும்போது இப்போ தான் நம்ம குக்கர் வெயிட் போட்டு மூடணும், தட்டு போட்டு வெயிட் போட்டு மூடணும். இப்போ சாதம் கொஞ்சம் தண்ணி அரிசி இருக்கும்போது இது மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க சாதத்தை. இப்போ கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்குங்க மேலே. நெய் வந்து ஆப்ஷன் தான், போடலைன்னா கூட பரவாயில்ல. ஒரு ஸ்பூன் லைட்டாக நெய் விட்டுக்குங்க. இப்போ நம்ம குக்கர் மூடியை போட்டு மூடி வெயிட் வச்சுக்கலாம். நல்லா ஸ்டவ்வை சிம்மில் வச்சுடுங்க. நல்லா ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு வெயிட் போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் 10 நிமிஷம் கால் ஹவர் கழித்து நீங்கள் குக்கர் தரங்களா, அப்போ தான் சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் கழித்து நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் 10 நிமிஷம் கழித்து தான் நான் குக்கர் மூடி திறக்கிறேன் நான். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு குழையாது, உங்களுக்கு சாதம் நல்லா உதிரி உதிரியாக வரும், அடி பிடிக்காது, நல்லாயிருக்கும் உங்களுக்கு சாதம். நீங்கள் விசில் வச்சுட்டிங்கன்னா ஒரு தடவை குழஞ்சி வரும், இல்லை ஒரு தடவை நெத்து நெத்தாக இருக்கும். அதனால இப்படி செய்யுங்க. எப்போ பிரிஞ்சி செஞ்சாலும் பிரியாணி செஞ்சாலும் இந்த பக்குவத்தில் செய்யுங்களா, சாதம் உங்களுக்கு நல்லா வரும் உங்களுக்கு. இப்போ வந்து பிரிஞ்சி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ ஒரு நம்ம பிளேட்டிங் பண்ணிக்கலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் வந்து லஞ்சு பாக்ஸு கூட இந்த சாதம் கட்டி கொடுக்கலாம். பசங்களுக்கெல்லாம் வந்து மில் மேக்கர் வந்து ரொம்ப நல்லது. இந்தமாரி பசங்க வந்து சும்மாவே அதனால் மில் மேக்கர் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இதுமாரி பிரிஞ்சி பிரியாணி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க பசங்க.
இந்த பிரிஞ்சியை வந்து நம்ம லஞ்சுக்கும் செய்து சாப்பிட்லாம். அதேமாதிரி நைட்டுக்கு வந்து நம்ம எங்கேயாவது வெளில போயிட்டு வந்துட்டோம், ஏதாவது சாப்பாடு சாப்பிடணும் போல் தோணுதுன்னா டக்குன்னு இந்த சாதம் நீங்கள் செய்து சாப்பிட்லாம். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வந்து ஆனியன் ரைத்தா நல்லாயிருக்கும். அதுமாதிரி முட்டை ஆம்லேட் நல்லாயிருக்கும், அப்பளம் நல்லாயிருக்கும். இது சைட் டிஷ்ஷாக எது ஒன்றா வச்சு சாப்பிட்லாம், நல்லா டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரைஸுங்க, நீங்களும் செய்து பாருங்கள். இதோட அளவுலாம் ஐபட்டில் கொடுக்குறேன். இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.